புதன்கிழமை மாரியம்மன் கோயில் அலகு குத்துவாங்க. அலகு குத்திட்டு போறப்ப தேங்காய் பழம் படைக்க போறப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகம், குறிப்பா வன்னியர் சமூகம், பறையர் சமூகத்தை தடுத்து நிறுத்துறாங்க. நிர்வாகம் நாங்க பண்ண போறோம், நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆக்ரோஷமா பேசுறாங்க. அங்க இருக்கிற குறிப்பிட்ட வேற எந்த சமூகமும் பேசல, குறிப்பா வன்னியர் சமூகம் மட்டும் தான் பேசியிருக்காங்க. அந்த எஸ்சி பீப்புள்ஸ் மக்கள்கிட்ட வந்து ஒரு எதிர்ப்பு வருது. இவ்வளவு நாளா நம்ம வந்து கோயிலுக்குள்ள போயிட்டு இருந்தோம், திடீர்னு ஏன் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு போராட்டம் பண்ணலான்ட்டு வெளியில வராங்க.
ஒரு கோபம்.
வன்னியர் தரப்புல இருந்து கல் எடுத்து வீசுறாங்க. வன்னியர் தரப்புல இருந்து பாலம் மேல இருக்கும், ஹைக்கா இருக்கும், பாலத்துல இருந்து ஒரு மாதிரி இருக்கும். இவங்க வந்து ஆதிதிராவிட மக்கள் விஷயத்து கீழே இருக்கும். அங்க கல் வீசினா நல்லா ஸ்பீடா வரும், நம்மளால அந்த கல்லெல்லாம் வீச முடியாது. இப்ப அவங்க கல்லு வீசணும்னா ஃபர்ஸ்ட் வந்து பெருமாயியோட மகள் அருண்ல ஒரு பையனுக்கு அடிபடுது. கல்லு சாரா சமாசம் வருது, எல்லா பெண்கள் மேல கல் விடுது, எல்லாரும் மேலேயும் கல் விடுது. இந்த இடத்துல போலீஸ் வந்து என்ன பண்றாங்க, இந்த பகுதியில போகாம கல்லு எட்டு இது இடுறாங்கல்ல, அவன் பக்கம் போகாம போலீஸ் ஆட்டோமேட்டிக்கா எப்பவும் போல காலனிக்குள்ள வந்துருச்சு. காவல்துறை மைண்ட் செட்டு காலங்காலமா அதே மைண்ட் செட்டு தான் இருக்கு. அதிமுக இருக்கிற கிளை செயலாளர் தான் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறார் இந்த கலவரத்திலேயே வந்து. அவர் தான் அந்த ஊர்ல வந்து நாங்கெல்லாம் உள்ளார போகணும்னு சொல்லி அப்ஜெக்ஷனே தெரிவிக்கிறார். பிரச்சனை வந்து வெறும் வன்னியருக்கும் பழையருக்கும் மட்டும் சமூகமா பார்க்காம அவன் கட்சியில அதிமுக இருக்கான். இந்த நொடி வரைக்கும் அதிமுக தரப்புல இருந்து ஒரு நபர் கூட வந்து ஆறுதலுக்கு வரல அந்த ஊருக்குள்ள.
Maichennai360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் தீவெட்டிப்பட்டியில் நடந்த ஜாதிய வன்கொடுமை கலவரம் குறித்து பேசுவதற்காக விசிக கட்சியின் முன்னாள் சேலம் வடக்கு மாவட்ட செயலாளர் thozhar vasanth அவர்களுக்கு அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு. தோழர் வணக்கம். தோழர், இப்ப தீவெட்டிப்பட்டியில என்னதான் நடக்குது, அங்க நிலைமை இப்ப எப்படி இருக்குது?
சேலம் மாவட்டத்துல காடையாம்பட்டின்னு ஒரு தாலுகா, காடையாம்பட்டி தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதி தான் தீவட்டிப்பட்டிங்கிறது. தீவட்டிப்பட்டிங்கிற லொக்கேட் ஆன இடம் பார்த்தீங்கன்னா Salem to Bangalore bypass, mainly bypass ஒட்டி தீவட்டிப்பட்டிங்கிற இடம் இருக்குங்க பிரதர். தீவட்டிப்பட்டி அந்த பஸ் ஸ்டாப் ஒட்டியே வந்து பெரிய ஆதி திராவிடர் மக்கள் வசிக்கிற பகுதி, பெரிய பகுதியான ஒரு ஏரியா அது. அந்த தீவட்டிப்பட்டி பைபாஸ் ஒட்டியே இந்த பகுதி வாழ் மக்கள் இருக்காங்க. இப்ப நடந்த சம்பவம் என்னன்னா, ஆக்சுவலா அங்க பொது மாரியம்மன் கோயில் பேரே பொது மாரியம்மன் கோயில். இந்த கோயில் பேரு தீவட்டிப்பட்டிக்குள்ளேயே இருக்கு பொது மாரியம்மன் கோயில். அது HRNC கட்டுப்பாட்டில் இருக்குது, இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அந்த கோயில் வந்து யாருக்கும் தனிப்பட்ட நபருக்கெல்லாம் சொந்தம் கிடையாது. எல்லா சமூகமும் அங்க இருக்காங்க. பறையர் சமூகம் இருக்காங்க, உடையார் சமூகம் இருக்காங்க, வன்னியர் சமூகம் இருக்காங்க, கோனார் சமூகம் இருக்காங்க.
பல பட்டறைகள் இல்லைங்களா? பல பட்டறை.
பல சமூகங்களுக்கான சமூகத்துக்கான கோயில் இது. கிட்டத்தட்ட ஆண்டாண்டு காலமாக அவங்களுடைய அந்த கோயில் வழக்கப்படி எல்லா தரப்பினரும் வழிபடலாம். போய் கருவறைகள் வந்து பூசாரி மட்டும் தான் போக முடியும். ஆனா வெளியில நின்று தேங்காய் பழம் உடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை எல்லா சமூகத்தினருமே போய் செய்வாங்க. அது இன்னை வரைக்கும் யாரும் தடுத்ததா கிடையவே கிடையாது. இப்போ இந்த வருடம் மட்டும்தான் புதன்கிழமை அலகு குத்துவாங்க. புதன்கிழமை மாரியம்மன் கோயில் அலகு குத்துவாங்க. அலகு குத்திட்டு போறப்ப தேங்காய் பழம் படைக்க போறப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகம், குறிப்பா வன்னியர் சமூகம், பறையர் சமூகத்தை தடுத்து நிறுத்துறாங்க.
தடுத்து நிறுத்துறப்போ பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க கேள்வி கேட்கறாங்க, இவ்வளவு வருஷமா நாங்க ஆண்டாண்டு காலமா நாங்க போயிட்டு தான் இருந்திருக்கோம், ஏன் இப்ப தடுத்து நிறுத்துறீங்கன்னு கேட்கிறப்போ, இல்ல இல்ல இது மேல நீங்க போகக்கூடாது, நிர்வாகம் நாங்க பண்ண போறோம், நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆக்ரோஷமா பேசுறாங்க. அங்க இருக்கிற குறிப்பிட்ட வேற எந்த சமூகமும் பேசல, குறிப்பா வன்னியர் சமூகம் மட்டும் தான் பேசியிருக்காங்க.
இல்ல, இதுல ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த திரு வெங்கடேஷ் அப்படின்ற ஒரு பேரை வந்துட்டு சமூக செயற்பாட்டாளர் பியூஷ் மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு.
அதான் சொல்ல வரேன், அதான் அடுத்து சொல்ல வரேன். அந்த வன்னியர் சமூகம் நிறுத்துறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே ஆட்டோமேட்டிக்கா போலீஸ் அண்ட் ரெவென்யூ வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க.
ஓகே.
இது பெரிய பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவங்களே வந்து ஒரு பீஸ் கமிட்டி அவங்களே அரேஞ்ச் பண்றாங்க. புதன்கிழமை கோயில் பண்டிகை அன்னைக்கு ஈவினிங்கே வந்து ஸ்பாட்டுக்கு வந்த ரெவென்யூவும் போலீஸும் வந்து அடுத்த நாள் காடையாம்பட்டி தாலுகா ஆபீஸ் வட்டாட்சியர் முன்னிலையில வந்து ஒரு பீஸ் கமிட்டி ரெடி பண்றாங்க. அதுல வந்து காவல்துறை கண்காணிப்பாளர் எல்லாருமே வந்து சேர்ந்திருக்காங்க. இந்து அறநிலைத்துறை ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் அவர் உட்பட வந்து அதுல வந்து கலந்துக்கிறாங்க. இதுல வந்து பின்னணியில பாத்தீங்களா, பாமகவை சேர்ந்த வெங்கடேசன், ஒன்றிய செயலர் வெங்கடேசன் இருக்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியே வந்துருச்சு. ஆனா பீஸ் கமிட்டியில கலந்துக்கிட்டு பாத்தீங்கன்னா ஊர் பொதுமக்கள் தான். இந்த பக்கம் இருக்கிற அந்த காலனி குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிற பொதுமக்கள், அதுல வந்து எல்லா கட்சிக்காரரும், குறிப்பா விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த ஒன்றிய செயலர் அந்த பகுதியை சேர்ந்தவர் வேல்பாண்டியன் அவர் கலந்துக்கிறாரு, அதிமுகவை சேர்ந்தவர் கலந்துக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாருமே ஊர் தர்ம கர்த்தா முதற்கொண்டு அந்த பீஸ் கமிட்டி கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி வன்னியர் சமூக தரப்புலையும் கட்சி சாராம அந்த ஊர் பகுதியில் இருக்கிற முக்கியஸ்தர்களும் கலந்துக்கிறாங்க.
அந்த பீஸ் கமிட்டியில இந்த இரண்டு சமூகத்தை தவிர்த்து மற்ற சமூகத்தினர் கலந்துக்கிட்டாங்களா?
இன்னும் யாரும் கலந்துக்கலைங்க. அதுக்கு ரெக்கார்டுகள் இருக்கு, நம்ம ரெக்கார்டு வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. பிரச்சனை வந்து மற்ற சமூகத்திட்ட இல்லை, இவங்க அந்த குறிப்பிட்ட ஒரு சமூகம் தான் பிரச்சனை பண்றாங்க.
அதுக்கு யாரும் கலந்து குறிப்பா அந்த வன்னியர் சமூகமும் பறையர் சமூகமான பிரச்சனையா கொண்டு வந்துருச்சு இது ஆக்சுவலா. அதுல வெங்கடேசன் கலந்துக்கிறான்.
ஓகே.
ஆக்சுவலா பாமக ஒன்றிய செயலர் கையெழுத்து போட்டிருக்கான், கலந்துருக்கான். இப்ப பீஸ் கமிட்டியோட இறுதியில என்ன பேசியிருக்காங்கன்னா, கோயிலுக்கு நுழையக்கூடாதுன்னு சொல்றவங்க வந்து ஏ தரப்பினர், வழிபடக்கூடாதுன்னு சொல்லி ஏ தரப்பினர். நாங்க வந்து கோயிலுக்கு போவோம், எப்பவுமே எங்க ஆண்டாண்டு காலமா இருக்கிற வழிபாட்டு உரிமையை மறுக்க எங்களுக்கு வேண்டும்னு சொல்லி கேட்கறவங்க பி தரப்பினர், அதாவது எஸ்சி பீப்புள்ஸ். அதுல இறுதியா என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, ஏ தரப்பினர் வந்து ஒரு அது மட்டும் படிச்சிடறது, அப்பதான் அதோட சாராம்சம் உங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகே.
ஏ தரப்பினர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊர் பொதுமக்கள் காவல்துறையும் வந்து ரெவன்யூ துறையும் ஒரு கட்டுப்பாடு விதிக்கிறாங்க. ஒரு நாள் டைம் கேட்கறாங்க. அந்த ஒரு நாள் டைம் கேட்டதுக்கு ஏ தரப்பினர் வந்து ஒத்துக்கிறாங்க. எப்படி ஒத்துக்கிறாங்கன்னா, எங்க ஊர் பொதுமக்கள் முறையில் நாங்கள் பேசிட்டு அதுக்கப்புறம் நாங்க முடிவெடுக்கிறோம்னு சொல்லி ஏ தரப்பினர் விட்டுக்கிறாங்க. ஒரு நாள் டைம் கேட்கறாங்க. அதே பி தரப்பினர் என்ன சொல்றாங்க, அதே சமயத்துல கோவிலில் உள்ளே சென்று எங்களுக்கு வழிபாடு நடத்த அனுமதி வேண்டும். ஏ தரப்பினர் உள்ளே செல்லவில்லை என்றால், ஏ தரப்பினர் உள்ளே செல்லவில்லை என்றால் நாங்களும் பி தரப்பினர் யாரும் உள்ளே செல்லாமல் வெளியவே வழிபடுகிறோம். ஏ தரப்பினர் உள்ளே வழிபாடு செய்தால் நாங்களும் உள்ளே சென்று வழிபாடு செய்வோம் என்று பி தரப்பினர் தெரிவித்தனர். இல்லையெனில் பி தரப்பு மக்கள் கோவிலில் வழிபாடு செய்ய தனியே நேரம் ஒதுக்கி தருமாறு, அதாவது எஸ்சி பீப்புள்ஸ் எங்களுக்கு நீங்க தனியா நேரம் ஒதுக்கி கொடுங்க அப்படின்னு இது வந்து அந்த இடத்துல வைக்கிறாங்க. இறுதியாக காடையாம்பட்டி வட்ட நிர்வாக நடுவர் என்ன சொல்றாருன்னா, பொதுமக்கள் பேசி முடிவெடுத்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் டைம் கேட்டு வெள்ளிக்கிழமை தள்ளி வைக்கிறாங்க. இதுதான் அங்க இருக்கிற கடைசியா நடந்த பீஸ் கமிட்டியோட இறுதி முடிவு. இந்த முடிவு கொண்டு போய் வந்து ரெண்டு ஊர்லயுமே போய் பேசுறாங்க. ஆக்சுவலா ஊரை ஒட்டியே தான் கோயில் இருக்கு. பீஸ் கமிட்டி முடிச்சோன்னா பக்கத்துல தான் தாலுகா ஆபீஸ். போய் இந்த மாதிரி சம்பவம் நடந்த உடனே அந்த எஸ்சி பீப்புள்ஸ் மக்கள்கிட்ட வந்து ஒரு எதிர்ப்பு வருது. இவ்வளவு நாளா நம்ம வந்து கோயிலுக்குள்ள போயிட்டு இருந்தோம், திடீர்னு ஏன் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு போராட்டம் பண்ணலான்ட்டு வெளியில வராங்க.
ஒரு கோபம்.
இது வந்து அவங்களுடைய ஜனநாயக உரிமை யாரும் தடுக்க முடியாது. இவங்க போராட்டம் பண்ண வந்த உடனே வந்து அந்த வன்னியர் தரப்புல இருந்து கல் எடுத்து வீசுறாங்க.
ஓகே
இதுதான் தொடக்கம். கல் வந்து அது ஆக்சுவலி திட்டமிட்டு கல் வந்து டிராக்டர்ல ஆக்சுவலா நீங்க இடம் பாத்தீங்களா, வன்னியர் தரப்புல பாலம் மேல இருக்கும், ஹைட்டா இருக்கும், பாலத்துல இருந்து ஒரு மாதிரி இருக்கும்.
ஓகே
இவங்க வந்து ஆதிதிராவிட மக்கள் வசதி கீழே இருக்கும். அங்க கல் வீசினா நல்லா ஸ்பீடா வரும், நம்மளால அந்த கல்லெல்லாம் வீச முடியாது.
ஓகே
இப்ப அவங்க கல் வீசணும்னா ஃபர்ஸ்ட் வந்து பெருமாயியோட மகள் அருண்ல ஒரு பையனுக்கு அடிபடுது.
ஓகே.
அடிபட்டு ரத்தம் அப்படியே ஸ்பாட்லேயே விழுவுறான். கல் சாரா சமாசம் வருது, எல்லா பெண்கள் மேல கல் விடுது, எல்லாருமே கல் விடுது. இந்த இடத்துல போலீஸ் வந்து என்ன பண்றாங்க, இந்த பகுதியில போகாம கல்லு எட்டு இது இடுறாங்கல்ல, அவன் பக்கம் போகாம போலீஸ் ஆட்டோமேட்டிக்கா எப்பவும் போல காலனிக்குள்ள வந்துருச்சு. எஸ்சி பீப்புள்ஸ் வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரச்சனை தான் தொடர்ந்து அதுக்கப்புறம் வெவ்வேறு மாதிரி ஒரு கலவரமா மாறுதுன்றது.
எந்த ஒரு இடத்துல இப்ப இந்த இடம் இல்ல, எங்க ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இரு சமூகத்துக்கூட மோதல்னாலே காவல்துறை உடனடியாக ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள மட்டும்தான் போறாங்க. அது எந்த ஆட்சி இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ள மட்டும் நுழையிறாங்க. அப்ப காவல்துறையோட Mind Set என்னவா இருக்கு நீங்க பாக்குறீங்க?
காவல்துறை மைண்ட் செட்டு காலங்காலமா அதே மைண்ட் செட்டு தான் இருக்கு. இப்ப நான் இதே பகுதியில் தான் கடந்த 2021ஆம் வருடம் நான் இப்ப மாவட்ட செயலாளர் மோரூர்ல கொடிக்கம்ப பிரச்சனை வந்துச்சு.
ஆமா.
கொடியேற்றது எல்லா கம்பமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொடியேற்றலாம், எல்லா கம்பமுக்கும் உரிமை இருக்கு, எல்லாருமே அனுமதி கொடுத்தாங்க. சடன்லியே வந்து காவல்துறை தான் வந்து அதை வந்து ரொம்ப ப்ரொமோட் பண்ணுது, தடுக்குது. இன்னும் சொல்ல போனா விசிகா கொடி பறக்கக்கூடாதுன்னு சொல்லி இதே பாமக தரப்பு சேர்ந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிற ஒரு லெட்டர், ஃபேக்கா ஒரு லெட்டர் வாங்குறாங்க. ஆனா இன்ன வரைக்கும் லெட்டர் நம்ம கைக்கு வரல. காவல்துறை தடுத்து அப்ஜெக்ஷன் பண்ணி அது பெரிய இஷ்யூ ஆகுது. அப்ப யாரு வந்து இங்க வந்து மொபைலைஸ் ஆயிருக்காங்கன்னு பாத்தீங்களா, அந்த வன்னியர் சமூகம் பெரும்பாலுமே அந்த கொடியேற்றத்தை ஒரு மொபைலைஸ் இருக்காங்க. நம்ம கொடியேற்றத்துக்கு வரோம், ஆனா போலீஸ் வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஏஆர் போலீஸ் முதற்கொண்டு கொண்டு வந்து விட்டுட்டு 200 போலீஸ் கிட்ட இருந்து மக்களை வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. மோரூர்ல என்ன நடந்துச்சோ அதே தான் இங்க இன்னும் அதிகமா நடக்குது. ஏன் தொடர்ந்து இதை பண்றாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அரசியல் அனுபவத்துல நான் பார்க்கணும்னா, அதிகார பலங்கிறது பாத்தீங்கன்னா இன்னைக்கு காவல்துறை அதிகாரமாகட்டும், இல்ல ரெவன்யூ அதிகாரமாகட்டும், எல்லா அதிகாரமும் வந்து சாதி அடிப்படையில் தான் கொஞ்சம் செயல்படுங்கிறது ஒட்டுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அவன் நினைச்சிருந்தா அந்த இடத்துலயே வந்து கல் எடுத்து போறான்னு திட்டமிட்டு தடுத்துருக்கலாம். ஆக்சுவலா இவங்க வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க, அவனுக்கு கண்டிப்பா போலீஸ்க்கு தெரியாம எதுவும் நடக்காது. அவ்வளவு கல். ஆக்சுவலா நீங்க நான் வீடியோ அனுப்புறேன்.
இல்ல, அவ்வளவு கல்ல வந்துட்டு உடனடியே ஒரு பீஸ் கமிட்டி முடிஞ்ச உடனே இந்த தாக்கல் கல்கள் வருதுனாக்கா இவங்க முன்கூட்டியே திட்டமிட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்களா?
ஆமா, அதுக்குதான் சொல்ல வரும்போது முன்கூட்டி எதை திட்டமிட்டாங்கன்னா, இந்த பகுதியில் தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்துகிட்டு வர்றது காரணம், கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு இதே பகுதியில் ஒரு 3 கிலோமீட்டர்ல பொம்மியம்பட்டின்னு ஒரு பகுதி இருக்கு, பொம்மியம்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த பொம்மியம்பட்டி கிராமத்துல ஒரு பையன், தலித் பையன், ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்தவன், அவன் கோயம்புத்தூர்ல வேலை செய்யறான், கட்டட வேலை செய்யறான். பாமக நிறுவனர் அன்புமணி மனைவிய ஏதோ தவறா பேசியிருக்கான்னு சொல்லி முகநூல்ல ஏதோ பதிவிட்டு இருக்கான். இதுக்கு வந்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அந்த பையனை. அந்த பையன் கோயம்புத்தூர்ல இருக்கான், அவனை போய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த பையன் வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சி கிடையாது, சமூகம் தலித் சமூகம், அவனை போய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப செக்ஷனை ஹெவியா போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க உடனே. இதை வந்து நம்ம தரப்புல சரி, பாதிக்கப்பட்டவன் என்ன கட்சியா இருந்தாலும் தலித் சமூகங்கிற ஒரே ஒரு காரணத்துல நம்ம தரப்புல விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்தவங்க போய் நீங்க எந்த அளவுக்கு நீங்க இவ்வளவு ஆக்ரோஷமா அவனை போய் பிடிச்சீங்களோ அதே அளவுக்கு பாமகவும் இதே மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க, நீங்க ஏன் பண்ண மாட்டீங்கன்னு ஒரு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க. அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறப்போ போலீஸ் வந்து நம்ம தரப்புல எந்த வழக்குமே போடல, அந்த பையன் மேலேயும் வழக்கு போடல, பாமக தரப்புலயும் எதுவும் வழக்கு போடல. அந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சிருச்சு. இது ஒரு மோட்டிவ். அதே மாதிரி இப்ப எலெக்ஷன் மோட்டிவ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் எலெக்ஷன்ல அந்த பகுதியை சேர்ந்த, குறிப்பா வந்து theevattipatti சேர்ந்த ஒன்றிய செயலாளர் தம்பி வேல்பாண்டியன் இருக்காப்ல, அவர் கொஞ்சம் ரொம்ப திமுகவுக்கு ரொம்ப இறங்கி வேலை செஞ்சாப்ல. எல்லா காலனி பகுதியில் இருக்கிற கிளைகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப டீப்பாகவே ரொம்ப கேம்பெயின் பண்ணாப்ல. இது எல்லா இடத்துலையும் வந்து ரொம்ப கொடி நல்லா பறக்கும் வச்சுக்கோங்க. விசிகா கொடி ஃபுல்லாவே ஊர் ஃபுல்லாவே பறக்கும். இது வந்து பாமக தரப்புல மட்டும் சொல்ல முடியாது, எல்லா கட்சியில இருக்கிற சாதி வீரர்களுக்கும் பெரிய ஒரு அச்சுறுத்தலாவே இருக்கு. அது காவல்துறைக்கும் பெரிய வந்து நெருக்கடியா இருக்கிற சூழலை போய் அவங்களே நினைச்சுக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி கொடிங்கிறது நீல சிகப்புங்கிறது நார்மலா நம்ம ஒரு ஜனநாயகம் நம்ம கொடியை பிடிச்சிட்டு எல்லா இடத்துக்கும் போறோம். பட் அது இன்னை வரைக்கும் யாரும் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலங்கிறதான் பெரிய மன வருத்தம். இன்னைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எல்லா தளத்திலையுமே வந்து போராடுறாரு, எல்லாருக்குமே குரல் கொடுக்குறாரு. ஆனா இன்னும் அந்த சாதிய முத்திரையோட தான் இருக்கிறது.
பொது தலைவர் தான்.
அதனுடைய வெளிப்பாடு தான் காவல்துறை தொடர்ந்து நம்மளை அடக்க நினைக்கிறாங்க. பிரதர், இது தொடர்ந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
அந்த இடத்துல ஒடுக்கப்பட்டவர்கள் வந்துட்டு கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறத வந்து பாத்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட வன்னியர் சமூகம் மட்டும்தானே, இல்ல வேற சமூகத்தினரும் இதுக்கு பின்புலமா இருக்காங்க நீங்க ஏதாவது நினைக்கிறீங்க? சந்தேகம் ஏதாவது இருக்கு?
இல்ல, கண்டிப்பா இருக்கலாம், மேபி இருக்கு, இல்லாமலாம் இருக்க முடியாது. பட் யாரையும் பர்டிகுலரா இந்த சமூகம்னு சொல்ல முடியாது. ஆனா வன்னியர் சமூகம் வந்து துணிச்சலா செய்வாங்க. ஆக்சுவலா நம்ம பறையர் சமூகத்தை எதுக்கணும்னா அப்படிதான் ஒரு கல்ச்சர் உருவாகி இருக்குங்க. Vanniyar vs Paraiyar, VCK vs PMK, AIADMK vs DMK, அப்படிதான் கல்ச்சர் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நம்மள வந்து எல்லா சமூகமும் ஏத்துக்கிற ஒரு சூழல் வந்தாலும் அரசியல் அறிவு ஓரளவு நம்ம வந்து எஜுகேஷன் எக்கனாமிக் ரீதியா ஓரளவு இன்னைக்கு தான் வளர்ந்து வர சுச்சுவேஷன் இருந்தாலும் அந்த சாதிய வன்மங்கிறது எல்லாருடைய மனசுக்குள்ளயும் இருக்கு, வெளிப்படுத்திக்க முடியல. கண்டிப்பா இருக்கலாம் நாம இவங்களுக்கு. ஆனா இதுல வந்து பெரும்பான்மையா வன்னியர்கள் வந்து அதை ஏத்துக்க ரெடியா இல்ல. வன்னியர்கள் அதிமுக அதிமுக இருக்கிற கிளை செயலாளர் தான் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறார் இந்த கலவரத்திலேயே வந்து.
இல்ல ஒரு
அவர் தான் அந்த ஊர்ல வந்து நாங்கெல்லாம் உள்ளார போகணும்னு சொல்லி அப்ஜெக்ஷனே தெரிவிக்கிறார். அதுக்கப்புறம் தான் விடுதலை சிறுத்தை கட்சியோட ஒன்றிய செயலாளரும் அது ஊர்க்காரங்கனால போய் தலையிட்டு எல்லாம் பேசுறாரு. ஊர் பொதுமக்கள் அதே கோரிக்கை தான் வைக்கிறாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் அதிமுகவை சேர்ந்த அதிமுக கிளை செயலாளர் விஜயனுக்கு, கிளை செயலாளர் கூட கிடையாது, அதிமுக மாணவர் அணி இந்த தம்பி விஜயன் சொல்லிட்டு போலீஸ் வந்து வீடுல பாத்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட்ல போட்டு அடிப்பாங்க. அப்ப ஓடுவான்.
ரொம்ப வேகமா ஓடுவான். போலீஸ் கண்ணு முன்னாடி அடிப்பான், கண்ணா பின்னாடி நிற்பாங்க அவனை. அவன் ஓடி எஸ்கேப் ஆயிடுறான். அவன் வந்து அதிமுக சேர்ந்தவன். இந்த இடத்துல நம்ம என்ன பதிவு பண்ண வேண்டிய விஷயம்னா, பிரச்சனை வந்து வெறும் வன்னியருக்கும் பழையருக்கும் மட்டும் சமூகமா பார்க்காம அவன் கட்சியில அதிமுக இருக்கான். இந்த நொடி வரைக்கும் அதிமுக தரப்புல இருந்து ஒரு நபர் கூட வந்து ஆறுதலுக்கு வரல அந்த ஊருக்குள்ள. அந்த ஊருக்குள்ள பிரச்சனைக்குரிய பாதிக்கப்பட்டு நேரடியா வீடியோல வெளியில வந்திருக்கான். விஜயன்ற பேரு. அந்த பையனை போலீஸ் கண்ணா பின்னாடி காலையில அடிச்சு உடைக்கிறாங்க. அவன் எப்படி எஸ்கேப் ஆகி ஓடிட்டான். ஆனா இந்த ஒரு நிமிஷம் வரைக்கும் அதிமுக தரப்புல இருந்து அந்த ஊருக்கு யாருமே வந்து ஒரு பாதிப்புன்னு சொல்லி நின்று ஆறுதல் சொல்ல கூட யாரும் வரல. குறிப்பா எடப்பாடி பழனிசாமியோட ஒரு மாவட்ட செயலாளர் இளங்கோவன் இருக்காரு. எம்எல்ஏ வந்து ஓமலூருக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மணிதான். அவங்கள ரொம்ப ஒரு விசுவாசி அவன். ஆனா அந்த ஏரியாக்குள்ளே வர பயந்துக்கிறாங்கன்னா சாதியை தவிர வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல போய் ஆறுதல் சொன்னோமா நமக்கு எதிர்காலத்துல ஓட்டு பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு அவங்களாவே ஒரு மன ரீதியா காலங்காலமா அந்த சீட்டை விதைச்சிக்கிட்டே வராங்க. அது தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. சொல்லுங்க.
இல்ல, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த சேலம், நாமக்கல், இந்த மாதிரி கொங்குபேட்டுல மேற்கு மாவட்டங்களை பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கோயில்களுக்குள்ள ஏதாவது ஒரு ரெண்டு பேர்த்துக்குள்ள ரெண்டு தரப்புல பிரச்சனை நடந்ததுன்னா அங்க இருக்க பெரியவர்கள், அப்ப இருந்த பெரியவர்கள் வந்துட்டு எப்ப திருவிழா பாதிக்கப்பட்டப்ப போய் வேலையை பாருப்பான்னு சொல்லி பிரிச்சு விட்டு சமாதானப்படுத்தக்கூடிய பெரியவர்கள் இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மேற்கு மாவட்டங்கள்ல குறிப்பா சேலம், வேலூர் இந்த மாதிரி கொங்கு பெல்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து இந்த மாதிரி கோயில்களை முன்னிறுத்து இப்ப ஒடுக்கப்பட்டவங்கள ஒரு ஜாதிய வன்கொடுமை நடக்கிற அளவுக்கான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குதுனாக்க இதுக்கு காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்ல என்னால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லா விஷயமும் எக்ஸ்போஸ் ஆகுதுன்னு சொல்லிக்கலாம். குறிப்பா வேங்கைவயல் பிரச்சனை, இந்த மோரூர் பிரச்சனை எல்லாமே எக்ஸ்போஸ் ஆகுது. அதுவே எங்க தலைவர் எழுச்சி தமிழர் அடிக்கடி சொல்லியிருப்பாரு, நீங்களும் கேட்டிருப்பீங்க. இன்னும் அதிகாரிகள் மட்டத்துல வந்து அந்த சாதிய வன்மம் ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு சில பேர் அதிமுகவை சாதியே இருக்கிறாங்க, இல்லைன்னா RSS ஓட தொடர்புல இருக்காங்க மாதிரி தான் சொல்லுவாங்க. அவங்களுடைய ஒரிஜினல் புத்தின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாதி மதத்தை விதைச்சுதான் வந்து ஒரு கலவரத்தை உருவாக்க முடியும். அதன் மூலியமா தான் ஆதாயத்தை தேட முடியும். அப்ப வெறும் நம்ம திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மட்டுமே சொல்றது வந்து என்னால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
இல்ல திமுக ஆட்சிக்கு வந்து இல்ல திமுக ஆட்சி காலத்துல இந்த மாதிரி சம்பவங்கள் அதிகமா நடக்குன்னு சொல்லிட்டு வெளியில ஒரு பிரச்சாரம் வந்துட்டு முன்னெடுக்கப்படாது. திராவிட மாடல்னு பேசக்கூடியது பெரியாரை தூக்கி பிடிக்கக்கூடிய திமுக ஆட்சியில தான் இந்த மாதிரி ஜாதி வன்முறைகள் அதிகமா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரம் வந்து சமூக வலைதளங்கள் முன்னெடுக்கப்படுது. அதை தான் நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா அது பிரச்சாரம் முன்னெடுக்கிறாங்க, கண்டிப்பா அது மறுக்க முடியாது. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது திமுக ஆட்சி அரசு தான் பதில் சொல்ல வேண்டிய, குறிப்பா தமிழக முதல்வர் தான் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. நம்ம இதை வந்து விமர்சனமா வைக்கலாம். நம்மளும் இன்னைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து திமுகவோட முக்கியமான ஒரு கூட்டணி இல்ல, முக்கியமான ஒரு கூட்டணி கட்சியா இருக்குது. இன்னும் சொல்ல போனா 2021 சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி இல்லைன்னா திமுக ஆட்சிக்கே அமைச்சிருக்க முடியாதுன்னு சொல்லி தமிழக முதல்வர் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் பிறந்த நாள்ல வந்து வெளிப்படுத்தியிருக்காரு.
சொன்னது
இது எல்லாருமே பார்த்துருக்கோம்.
அந்த சுச்சுவேஷன்ல திமுக மேல வந்து இன்னும் எப்படின்னா இந்த பெரியார், அம்பேத்கர் அரசியல், சமூக நீதி அரசியல் இன்னைக்கு அது பேச திமுக தலைவர் பேசுறாரு. திமுக தலைமை வந்து அதுல உறுதியா இருக்கு. பட் திமுக கீழ் லெவல்ல இருக்கிறது ரொம்ப வந்து கேள்விக்குறியா தான் இருக்கு. அதாவது நாங்க களத்துல இருந்து நாங்க சொல்றோம். இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில ஒருத்தர் இருப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவங்களுக்கு மறைமுகமான உதவிகள் வந்து அதிமுகவும் செய்யும், திமுகவும் செய்யும். ஒருவேளை அதிமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தை கட்சி இருந்தாலும் இந்த சம்பவம் நடக்கும். அவங்களால நேரடியா வந்து மோத முடியாம பாமகவை அந்த ஒரு கருவியை பயன்படுத்துறாங்க. இது காலங்காலமா தொடர்ந்துகிட்டே இருக்கு. இது சரி செய்ய வேண்டும் என்றால் குறிப்பா திமுக தலைமை இந்த மாதிரி இடங்கள்ல நேரடியா வரணும். இப்ப இந்த சம்பவத்துக்கு இங்க இருக்கிற மாவட்ட செயலாளர் குறிப்பா அண்ணன் ராஜேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர், அவர் வந்து அந்த இடத்துக்கு வரணும். வந்தாதான் இந்த சாராம்சமே மாறும், இந்த கான்செப்டே மாறும். இல்லைன்னா கொஸ்டின் கேட்டுட்டு தான் இருப்பாங்க, ஏன் வரல, இன்னை வரைக்கும் வரல,
அதிமுக வரல, திமுக வரல இல்லைங்களா?
இன்னை வரல, அதான் அண்ணா திமுக வரல, திமுக வரல, ஏன் வரலன்னு கொஸ்டின் கேட்கலாம். அவங்களுக்கு அந்த ஓட்டு பேங்க் பாதிக்கும் அப்படின்னு இவங்களா நினைச்சுக்கிறாங்க. எப்படி ஓட்டு பேங்க் பாதிக்கும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஓட்டு பேங்க் எப்படி பாதிக்கும்? எப்படிதான் அவங்களுக்கான ஓட்டு பேங்க் அப்படியே தான் இருக்கு. காலனியில் இருக்கிற ஓட்டு வந்து எந்த கூட்டணியில் இருக்கிறாங்களோ இன்னைக்கு மேக்சிமம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்த பிறகு எல்லா காலையும் 90% விசிகேவா தான் மாறி நிக்குது. தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற காலனி பகுதியில், குறிப்பா ஆதிதிராவிட பகுதி பெரும்பான்மையா வச்சுக்கிற பகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி தான் முதன்மையா நிக்குது. அப்ப விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கிற கூட்டணி வந்து கண்டிப்பா 90-80% போலிங் ஆயிடும். ஆனா அதுக்கு கூட வந்து திமுக இருக்கவங்க வரமாட்டேங்கிறாங்கிறது ரொம்ப வந்து ஒரு வேதனைக்குரிய விஷயம் தான். உண்மையை சொல்ல போனா திமுக இருக்கிற மாவட்ட செயலாளர், குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர் இந்த பாதிக்கப்பட்ட பகுதிக்கு வந்திருக்கணும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. வந்து ஆறுதல் சொல்லியிருக்கணும். நாங்க நேற்று போனோம். நேற்று போய் நான் எங்க தரப்புல எல்லாருமே அந்த நிவாரணம் கொடுத்துருவோம். ஒரு 50,000 ரூபாய்க்கு மேல அரிசி பருப்புல வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கோம். நாங்க மட்டுமே தான் களத்தில் இருக்கிறோம். இடதுசாரிகள் வராங்க, இடதுசாரி அமைப்புகள் வராங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, இந்த அமைப்புகளை தாண்டி இது வரைக்கும் கலவரம் நடந்த பகுதியில இங்க ஆட்சியில் இருக்கிற திமுகவோ இல்ல ஏற்கனவே ஆட்சி அமைச்சிருந்த அண்ணா திமுகவோ வரலங்கிறது இந்த ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். இதை வச்சுதான் சமூக நீதியும் பேச முடியாது, திராவிட மாடல் அரசும் பேச முடியாது. என்னுடைய கண்டனத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த ஓமலூர், தீவட்டிப்பட்டி இந்த பகுதிகளில் பாஜக RSS ஓட வளர்ச்சி வந்துட்டு இந்த மாதிரி சம்பவங்களுக்கு காரணமா இருக்குன்னு ஒரு விமர்சனம் இருக்கு. இது சரியானதா?
அப்ப முழுக்க முழுக்க இது வந்து வன்னியர் பெல்ட்டுக்கான ஏரியா. ஆல்ரெடி பாமக வந்து வன்னியர் சங்கமா வளர்ந்து வளர்ந்தா வந்திருக்கு. bjp வந்து இங்க வந்து பெருசாலாம் கால் ஊன்ற முடியாது. ஏற்கனவே பாமக வந்து
இல்ல, இந்த RSS ideology வந்துட்டு அங்க ஊடுருவி இருக்குன்ற ஒரு விமர்சனம் இருக்கு இல்லைங்க?
பாமக கூட்டணி பாத்தீங்கன்னா bjp கூட தான் இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஐடியாலஜி ஒத்து போயிரும்ல. நம்ம இவங்க வந்ததுனாலும் சொல்ல முடியாது. ஆல்ரெடி பாமக சாதிக்கு தான் முன்னிறுத்தி எப்பயுமே அரசியல் பண்ணும். சாதியும் தான் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா bjp யோட கூட்டணி இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த சாதியும் மதமும் ஒண்ணு சேர்ந்துற போது அது அவங்க ஐடியாலஜி வந்து ஒண்ணு சேர்ந்துருச்சு. bjp வந்ததுனால இந்த இஷ்யூஸ் எல்லாம் கிடையாது. பட் ஆல்ரெடி பாமக இருக்கு. பாமக அந்த சித்தாந்தத்தை மாத்திக்கவே கிடையாது. சாதி சித்தாந்தங்கிறது ரொம்ப புறையோடி கிடைக்குது. இன்னைக்கு அப்படிதானே இருக்குது.
இன்னொரு விஷயம் வந்து இந்த சம்பவத்தை பத்தி பேசும்போது திரு மோகன்ஜி அவர் வந்து என்ன சொல்றாருனாக்கா, சித்திரை மாதம் தமிழ்நாடு முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அம்மன் கோயில் திருவிழாக்களை, முக்கியமாக வட தமிழக கோயில் விழாக்களை தடுக்கவும் திட்டமிட்டு கலவரங்களை உருவாக்கி கோவில்களை மூடவும் ஒரு குறிப்பிட்ட பண்பாட்டு மைய அமைப்பினர் சதித்திட்டம் வகுத்துள்ளதை பத்திரிகையாளர் ஒருவர் மூலம் அறிந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருக்கிறாரு.
ஆர்எஸ்எஸ்ங்கிறது நல்லா பாக்குறான்.
இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுல சிம்பிளா நம்ம சொல்லணும், மோகன்ஜி பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் டைரக்டரா வர்றது வந்துட்டு அவர் போய் படம் எடுக்கிறப்ப ஐயா ராமதாஸ் போய் ஆசீர்வாதம் வாங்கி தான் படம் எடுக்கிறாப்புல. அந்த மனநிலையில இருக்கிறப்ப எப்படி இருப்பான்னு நமக்கே தெரியும். நீங்க அந்த பண்பாட்டு மையம் சொல்றப்ப இடதுசாரி பொது உடைமைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் குறிப்பா பாக்குறப்ப அவன் இருக்கிற சினிமா ஃபீல்டு கலை உலகில வந்து இன்னைக்கு இருக்கிற கலை உலகல் திரை உலகில வந்து டைரக்டர் ரஞ்சித் வந்து தன்னை வந்து நிலைநிறுத்திட்டு இருக்காரு. அவருடைய படங்கள் நம்ம பெரும்பாலும் பாத்தீங்களா இந்த மாதிரி அரசியல் பேசப்படும், தலித் அரசியல் வந்து ரொம்ப பேசப்படும், தலித் அரசியல் இருக்கிற ஒரு யதார்த்த நிலை பேசப்படும். அது வந்து இன்னைக்கு மக்கள் விரும்புறாங்க, எல்லா பொதுமக்களுமே விரும்புறாங்க, அந்த படத்தை விரும்புறாங்க. ஆக்சுவலா அரசியலை விரும்புறாங்களோ இல்லையோ படத்தை விரும்புறாங்க. இப்ப அந்த கான்செப்ட்ல பாக்குறப்போ இவங்களால வந்து அதை எடுத்து ஜெயிக்கவே முடியல. இன்னும் சொல்ல போனா மோகன்ஜி வந்து படம் எடுத்தாங்க பாத்தீங்களா, உங்களுக்கு ரெண்டு படமும் பார்த்திருப்பீங்க. அந்த ரெண்டு படத்தோட கடைசி பாத்தீங்கன்னா தலித் மக்களையும் குறிப்பா விசிகாவை சாடுற மாதிரிதான் இருக்கும். இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். அது ராமதாஸ் சொன்ன மாதிரி தான் நாடக காதல், அதை வந்து அவங்க மைண்ட்ல அப்படியே பதிஞ்சிருச்சு. அது இன்னும் நம்ம இதை நம்ம பேசணும்னா வெளிப்படையா பேசணும்னா அவங்க பொண்ணுங்களை அவங்களே வந்து இழிவுபடுத்தி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லா இன்னைக்கு இருக்கிற கல்ச்சர் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா கல்ச்சர். ஆக்சுவலா சோசியல் மீடியா கல்ச்சர் இன்னைக்கு எல்லாமே சோசியல் மீடியால தான் எல்லாமே நடக்குது. எவன் என்ன ஏதோ ஒரு இடத்துல பேசுவான், அதை நம்ம பாக்குறவன் எங்கேயோ ஒருத்தன் பார்ப்போம். ஒரு மூலையில அமெரிக்கால இருந்து ஒரு மீடியா போட்டாலும் இங்க பார்க்க முடியும், குக்கிராமத்தையும் பார்க்க முடியும். அது உண்மையா இருக்கவும் பொய்யா இருக்கவும் யாருக்குமே தெரியாது. அதை அப்சர்வ் பண்ணி பாக்குறவனுக்கு உண்மை நம்ம தான் ஃபர்ஸ்ட் பதிவாகும். இப்படிதான் நடக்குது. அப்ப இதை வந்து ஈஸியா ஹேண்டில் பண்றாங்க, ஈஸியா வந்து ப்ரொமோட் பண்றாங்க. இந்த பண்பாட்டு மையத்தை வந்து உடைக்கிறதுக்கு காரணம் வந்து தலித்துகள் எழுச்சியா இருக்கணும், எதுலையுமே அரசியல் எழுச்சி வரக்கூடாது, கல்வியில எழுச்சி வரக்கூடாது, பொருளாதாரத்துல வந்துடக்கூடாது. இன்னும் சொல்ல போனா இப்ப திரையுலகம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். திரையுலகம் ஈஸியா போய் மக்கள்கிட்ட போய் சென்றடையுது. அதுல இன்னைக்கு மாரி செல்வராஜ், ரஞ்சித் மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு இயக்குனர் வந்திருக்காங்க. இன்னும் வெற்றிமாறன் மாதிரி நான் தலித்துலாம் வந்து இன்னைக்கு இயக்குறாங்க படத்தெல்லாம். இன்னும் கௌதம ராஜ் உள்ளிட்டவங்க இருக்கிறப்போ தலித் அரசு ரொம்ப வந்து இன்னைக்கு பேசப்படும் பொருளா மாறல. மோகன்ஜி மாதிரி ஆட்களுக்கு அது பெரிய பின்னடைவு. அதனுடைய வன்மத்தை தான் வந்து அவர் வந்து இப்படி கொண்டு வர இந்த மாதிரி அரசியல் சாதி அரசியலை கொண்டு வந்து காமிக்கிறாருன்னு என்னுடைய கருத்து.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய